Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி புதினா சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுக்கிறோம்னா நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ சிக்கன் எடுக்கணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சிக்கன் புதினாவை சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பு அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் புதினா சிக்கன் செய்யலாம், கறிவேப்பிலை சிக்கன் செய்யலாம், கொத்தமல்லி சிக்கன் செய்யலாம். எல்லாம் நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து செய்யணும். அது வெங்காயம் வதக்கிறதுக்காண்டியும் நம்ம இந்த புதினா அரைச்சிக்கலாங்க. காரம் வந்து மிளகாத்தூள் கிடையாது நமக்கு. இது ஒரு பச்சை மிளகா, கரம் மசாலா இதெல்லாம் சேர்க்க போகிறேன். வந்து நான் 2 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சோம்பு அரை ஸ்பூன், தயிர் வந்து ஒரு சின்ன டம்ளர் தயிர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம், லெக் பீஸு. அதுக்கு இதை வந்து கொஞ்சம் 2 கைப்பிடி அளவு புதினா, ஒரு 7 பச்சை மிளகா, காரம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கணும். சோம்பு அரை ஸ்பூனு, தயிர் ஒரு டம்ளர் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் சேர்க்குறதால தக்காளி சேர்க்க வேணாம். இல்லை தயிர் நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம்னாக்கா தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தயிர் வந்து பெரிய டம்ளர் டம்ளர் சேர்த்துருக்கேன், அதனால் தக்காளி சேர்க்கல. இப்போ வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எல்லாம் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கலாங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு எல்லாத்தையும் தேவையான சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பிறகு ஒரு 2 நிமிஷம் வச்சு மூடி வைக்கலாம். அந்த எண்ணெயிலே கொஞ்சம் சிக்கனெல்லாம் வெந்துடும்.
நல்லா கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமில் நம்ம மசாலா அரைச்சி வச்சுக்கிறீங்களா, புதினாவும் பச்சை மிளகா சோம்பு தயிரெல்லாம் போட்டு அந்த மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கணும். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலாலாம் தண்ணி ஊற்றி அலசி நம்ம அதில் சேர்த்துக்கணும். நல்லா கிளறிட்டு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ, ஏன்னா மிளகாத்தூள் சேர்க்காதனால எவ்வளோ காரம் வருமோ பச்சை மிளகா அதில் எத்தனை வேணுமோ அதை சேர்த்துக்கணும்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நல்லா திருப்பி கிளறி விட்டு திருப்பி 2 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. முதலே சிக்கன் பாதி எண்ணெயிலே வெந்துச்சு. நல்லா திறந்து கிளறிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு லாஸ்ட்டில் திறந்து சிக்கன் கிரேவி மாதிரி வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாங்க. நம்ம மசாலா மாதிரி வேணும்னா இறக்கலாம், கிரேவி வேணும்னா இறக்கலாம். நான் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. கொத்தமல்லியை தூவி இறக்கலாங்க. புதினா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஒரே மாதிரி செய்யாமல் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்தோம்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செய்து பார்த்து எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.